ஆந்திராவில் மூத்த குடிமக்கள் மற்றும் கணவரை இழந்த பெண்களுக்கு உயர்த்தப்பட்ட ஓய்வூதிய தொகையை பயனாளிகளின் வீட்டிற்கே நேரடியாக சென்று வழங்கும் திட்டத்தை முதல்வர் சந்திரபாபு நாயுடு தொடங்கி வைத்தார்.
தேர்தல் வாக்குறுதிப்படி முதியோர் மற்றும் விதவைகளுக்கான ஓய்வூதியத்தை தெலுங்கு தேச அரசு நான்காயிரம் ரூபாயாக உயர்த்தியுள்ளது. இதை முதல்வர் சந்திரபாபு மங்களகிரி அருகே பெனுமகா என்ற கிராமத்தில் பயனாளிகளின் வீடுகளுக்கே சென்று வழங்கி தொடங்கி வைத்தார். இது தொடர்பான நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர், அரசின் கடனை பற்றியோ கஜானாவில் உள்ள பணத்தை பற்றியோ சிந்திக்காமல் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றியிருப்பதாக கூறினார். பயனாளிகளுக்கு வீடுகளுக்கே சென்றும் வழங்கும் திட்டத்தை முதல்வர் சந்திரபாபு நாயுடு முதியோர் ஓய்வூதியமும் கைம்பெண்கள் ஓய்வூதியமும் வழங்கினார். தொடர்ந்து அவர்களிடம் பதினைந்து நிமிடங்கள் உரையாடிய சந்திரபாபு பயனாளி ஒருவர் அன்பாக கொடுத்த காஃபியை வாங்கி பருகினார். தொடர்ந்து நடந்த நிகழ்ச்சியில் பேசிய சந்திரபாபு நாயுடு, மாநிலத்திற்கு உள்ள கடன், கஜானாவில் எவ்வளவு பணம் இருக்கிறது என்று பார்க்காமல் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக உயர்த்தப்பட்ட பென்ஷனை தனது தலைமையிலான அரசு வழங்குவதாக கூறினார். கடந்த ஆட்சியில் மூன்றாயிரமாக இருந்த பென்ஷன் தொகை நான்காயிரம் ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படுகிறது. மேலும் ஏப்ரல், மே மற்றும் ஜூன் மாதங்களில் வழங்கப்படாமல் இருந்த மூன்றாயிரம் ரூபாய் நிலுவைத் தொகையுடன் ஜூலை மாதத்திற்கான ஓய்வூதியம் நான்காயிரம் ரூபாயும் சேர்த்து ஏழாயிரமாக வழங்கப்பட்டது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.